Hi viewers, welcome to the Hidden Real channel. இப்போ பாருங்கள், இங்கே நம்ம வந்து வச்சுருக்கிறது என்னென்னு பார்த்தா தெரியும். இது மாப்பிள்ளை சம்பா அரிசி, இது கருப்பு கவுனி அரிசி, இது நம்ம வழக்கமாக பொன்னி அரிசி, இது நவதானியங்கள் வந்து இங்கே இருக்குது. கம்பு, கேப்பை, சாமை, தினை, இந்த மாதிரி தினை இருக்குது. ஸோ இதெல்லாம் இல்லாமல் நான் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதெல்லாம் இல்லாமல் வேறு ஒரு தானியம் வகையை பற்றி பேச போகிறோம். அந்த தானியம் என்னன்னு கேட்டிங்கன்னா கியூனோவா அப்படி சொல்லுவாங்க. அதாவது ஆக்சுவலாக அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணுற கியூனோவா, கியூவில் தான் ஆரம்பிக்கும், கினோவா அப்படின்னு சொல்லுவாங்க. கினோவா அப்படிங்கிறது இந்த இப்போ நான் காட்டின இந்த தானியம் இதை போல் ஏறக்குறைய கினோவாங்க அரிசி, அந்த அந்த அரிசிங்கிறது இது போல் இருக்கும். இந்த மாதிரி இந்த தேனா அரிசி போல் இருக்கும். ஆனால் இவைகளெல்லாம் தானியங்கள், தானிய வகைகள். அந்த கினோவா அப்படின்னு சொல்லக்கூடியது அதுவும் தானியம் போல் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொய்யான ஒரு தானியம் சொல்லுவாங்க, சூடோ சீரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சூடோ சீரியல் இதெல்லாம் புல்லு மாதிரி இருக்கும். நீங்கள் நவதானியங்கள் எப்படி விளையும் எல்லாம் தெரியும். பட் இது வந்து நவதானியம் கூட இல்லை. ஆனால் நவதானியம் மாதிரி இந்த மாதிரியான ஒரு அரிசி போல் சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு வகையான கீரை விதை தான் அந்த கினோவா அப்படின்னு சொல்லக்கூடியது. இது 1913லேருந்து 16 வரைக்கும் ரொம்ப பாப்புலராக இருக்குது. இன்றைக்கி 17 நாடுகளில் வந்து இந்த கினோவா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இந்த தானியம் வந்து தானியம் போன்ற இந்த இந்த சூடோ சிரல் வந்து உணவுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த உணவு, அதாவது அந்த ஃபுட்டு உணவு பாதுகாப்பு திட்டத்தின் கீழே ஏன் இது இந்த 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 கினோவா வந்து இம்பார்ட்டன்ட் வருதுன்னு சொன்னால், 17 கண்ட்ரியில் விளையுது நான் சொன்னேன், இன்க்ளூடிங் இந்தியாவிலையும் அது இருக்குது. இந்தியாவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் பாலைவன பகுதிகளிலே, பெரும்பாலான நாட்டுகளிலே பாலைவன பகுதிகளிலே இது வளரக்கூடிய ஒரு வகையான கீரை செடி. கீரை செடினா எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மகிழி கீரைன்னு சொல்லுவாங்க. மகிழி கீரை அல்லது இன்னும் மகிழி கீரை தெரியாதவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், கோழிக்கொண்டை அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த ஏறக்குறைய அந்த கோழிக்கொண்டை போல் இருக்கிறது தான் அந்த கினோவா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கீரை வகை. அமராந்தேசி சீனோபோடியம் கியூனோவா அப்படிங்கிறது, சீனோபோடியம் கியூனோவா அப்படிங்கிறது இதனுடைய தாவரவியல் பெயர். இந்த தாவரவியல் பெயர் கொண்டது இது உலகம் முழுவதும் இன்றைக்கி பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டு விளைவிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது தானியங்கள் போல் இல்லாமல், தானியங்கள் போல் சமைச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் தானியங்கள் போல் இல்லாமல் இதுக்குள்ளே இதன் இந்த விதைகள், அந்த விதையிலிருந்து இந்த மாதிரி தானியங்களை பெறக்கூடிய அந்த விதைகள் தான். விதைகளை வந்து மேலே இருக்கக்கூடிய இதெல்லாம் நீக்கி தானியங்கள் போல் சமைச்சு சாப்பிட்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து அதிகப்படியாக புரோட்டீன் இருக்குது. 64% புரோட்டீன், கார்போஹைட்ரேட், 64% கார்போஹைட்ரேட் இருக்குது. புரோட்டீன் ஏறக்குறைய 14% புரோட்டீன் இருக்குது.
கொழுப்பு, ஏறக்குறைய கொழுப்பு அப்படிங்கிறது ஒரு 6% கொழுப்பு இருக்கிறது. Mono unsaturated, poly unsaturated fatty acids ரெண்டுமே இருக்குது. இது இல்லாமல் மினரல்ஸ் மெக்னீசியம், மேங்கனீஸு, ஜிங்க் அதிக அளவில் இருக்குது. விட்டமின் B12 vitamin B இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று முக்கியமானது என்னென்னா குளுட்டான் ஃப்ரீ. இதெல்லாம் குளுட்டான் இருக்கும். இந்த அரிசி இதெல்லாம் குளுட்டான் இருக்கும், கார்போஹைட்ரேட் குளுட்டான் இருக்கும். இது குளுட்டான் ஃப்ரீ உணவாக இருக்கிறதுனால இது வந்து பெரிய சிறந்த உணவாக கருதப்படுகிறது. அதாவது இது அதனால் இது வந்து சிறந்த உணவாக கருதப்படுறது மட்டும் இல்லாமல் இது எங்கே விளையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாலைவன பகுதியிலே நிலவக்கூடிய தட்பவெட்ப நிலையை தாங்கி வளரக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதேமாதிரி கடலோர அதாவது மணல் சார்ந்த இடங்கள், கடலோர பகுதிகளில் வந்து மறுபடியும் எந்த விவசாயம் செய்ய முடியாது. பெரும்பாலான தாவரங்கள் அங்கே வளருவதில்லை. காரணம் அதில் நிறையா சலைனிட்டி, உப்புத்தன்மை இருக்கும், எல்லாம் இருக்கும். இவைகளெல்லாம் உப்புத்தன்மையெல்லாம் தாங்கி வளரக்கூடிய ஒரு வகையான தானியம் போன்ற ஒரு செடி என்ற காரணத்தினாலே இன்று உலகம் முழுவதும் இது ஒரு அதிக அளவு. ஒரு கிலோ என்ன விலை தெரியுமா? நம்ம இங்கே ஏறக்குறைய 150 ரூபாயிலிருந்து 190 ரூபாய்க்கு ஒரு கிலோ விற்கிது. இன்றைக்கி வெளிநாடுகளிலிருந்து இது இறக்குமதி செய்யப்படுகிறது. ஆகவே வியூவர்ஸ், நம்ம இந்த கினோவா அப்படிங்கக்கூடிய இது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த உணவு பழக்க வழக்கங்களிலே நாம் வந்து ஒன்று பார்லியை விட ரொம்ப சிறந்தது அப்படிங்கிற பார்லி ஓட்ஸை விட சிறந்தது என்ற காரணத்தினால இதை நம்ம நாட்டிலையும் அதிக அளவாக விளைவிக்க முயற்சிக்க வேண்டும். அதையும் நாம் உணவிலே சேர்த்து கொள்ள வேண்டும் என்று இந்த பதிவின் மூலம் நான் வந்து அதை பதிவு செய்ய விரும்புகிறேன். மீண்டும் வேறொரு பதிவிலே வேறொரு விஷயத்திலே நாம் சந்திக்கலாம்.